லாயக்கில் உனக்கு இந்த செருப்போட வேல்யூ என்னன்னு தெரியுமா உனக்கு ஏன் தப்புதான் ஒன்று லட்சம் ரூபாய் லூய் விட்டான போய் உன்கிட்ட கொடுத்தேன் பாரு ஏன் புத்திய செருப்பால அடிச்சுக்கணும் ஷோரூம் எடுத்துட்டு போடான்னு சொன்னா ஏதோ தெருமுன கடையில போய் தேச்சிட்டு வந்திருக்கற நீ அறிவில்ல உனக்கு இத போட்டுட்டு எப்படிடா நாளைக்கு நான் ஃபங்க்ஷனுக்கு போவேன் என்று தன் கையிலிருந்து செருப்பை தூக்கி தன் மருமகன் சூர்யாவின் முகத்தில் அடித்து கத்திக்கொண்டிருந்தார் மாமியார் வனிதா மனுச்சிருங்கதா ஏதோ தெரியாம பண்ணிட்டேன் நான் உடனே சரி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன் கேச்சை ஓ எல்லாேருக்கும் ஜூஸ் எடுத்துட்டு வா சூர்யாவிற்கு நடந்து அநியாயத்தை தூரத்தில் இருந்து பார்த்து கொண்டு அந்த வீட்டின் வேலைக்காரி கமலம் அதுங்கள பாரு சின்ன பொண்ணுங்க மாதிரி மினிக்கிட்டு தெரியுதுங்க நம்மள மாதிரி உழச்ச காசில் சாப்பிட்டா மற்றவங்கள மதிக்க தெரியும் புருஷன் காசில் சாப்பிட்டா எப்படி தெரியும் நீ இந்த வீட்டு மருமவன் அப்படியா நடத்துறாங்க இந்த மாதிரி எல்லாம் கஷ்டப்படணும்னு தலையெழுத்தா கண்ணு இதெல்லாம் உன் பெத்தவங்க பார்த்தா எவ்வளவு மனசு கஷ்டப்படுவாங்க தெரியுமா அவங்க தான் இங்கே இல்லை விடுங்கக்கா என் மாமனார் கேட்டா இருந்தா இந்த கல்யாணத்துக்கு நான் ஒத்துக்கிட்டேன் பிரீத்திக்கு என்ன பிடிக்கலன்னு தெரிஞ்சிருந்தா நான் சம்மதிச்சிருக்கவே மாட்டேன் என்று உடைந்த குரலில் வருத்தத்தோடு சொல்லி முடித்தான் சூர்யா விடுங்க தம்பி எல்லாம் மாறிடும் அதான் அந்த ஜோசியக்கார் சொன்னாருல்ல நாளையில இருந்து உன் வாழ்க்கையே மாறப்போகுதுன்னு உன் ஜாதகம் ராஜ ஜாதகம் சூர்யாவை உற்சாகப்படுத்தும் விதமாக கமலம் கூற இதெல்லாம் கேட்க நல்லாதான்கா இருக்கும் நம்புங்க தம்பி நடக்கும் தம்பி நாளைக்கு உன் பிறந்த நாளாச்சு பிரீத்தி அம்மாக்கு தெரியுமா கமலம் அப்பாவியாக இந்த கேள்வியை கேட்க பிறந்த நாளா எங்க கல்யாண நாளே அவ மறந்துருப்பா

விஷ் பண்ணா ஆனால் இந்த மகிழ்ச்சி சில நொடிகள் கூட நீடிக்கவில்லை ஐயா இங்க ஒண்ணுமே இல்லீங்க நல்லா பாருங்கமா ஃப்ரிட்ஜ்ல தான் இருக்கும் ஐயா இங்க கேக் இல்லீங்க ஐயா இல்லையா வாங்கி ஃப்ரிட்ஜ்ல தான வச்சேன் ரவிக்குமார் அதிர்ச்சியாகி திரும்பி பார்க்க டீனோ அந்த கேக்கை சாப்பிட்டு கொண்டிருந்தது அதை பார்த்து கடும் கோபமடைந்த ரவிக்குமார் வனிதா

நம்ம மாப்பிளைக்கு காஸ்ட்லியான கேக் வாங்க கூடாதா நான் ஏதோ நாய்க்கு வாங்கின கேக் நினைச்சேன் கோபமாக கண்கள் சிவக்க நின்று கொண்டிருந்தார் ரவிக்குமார் நம்ம மாப்பிள்ள எவ்வளவு பெரிய ஆளு என்னால நீங்க எதுக்கு சண்டை போட்டுக்கிறீங்க நீங்க வாழ்த்தினதே எனக்கு சந்தோஷமாமா சூர்யா அவரின் பாதத்தை தொட்டு ஆசிர்வாதம் வாங்க ரவிக்குமார் சூர்யாவை கட்டி அணைத்துக்கொண்டார் சரியாக அந்த நேரத்தில் சூர்யாவின் போனிற்கு பிரீத்தியிடம் இருந்து டெக்ஸ்ட் மெசேஜ் வந்தது தன் வாழ்க்கையிலேயே முதல் முறையாக பிரீத்தியிடம் இருந்து மெசேஜ் வந்ததை நினைத்து மகிழ்ச்சியாக அவளை பார்க்க சென்றான் சூர்யா தன்னுடைய பிறந்த நாள் ஞாபகத்திற்கு வந்து தனக்கு மிகப்பெரிய சர்ப்ரைஸை கொடுக்கப் போகிறாள் என்று நினைத்து சூர்யாவின் மனம் மகிழ்ச்சியில் அலைபாய்ந்து கொண்டிருக்க அவளுக்காக பூங்கொத்தை வாங்குவதற்கு வண்டியை நிறுத்தினான் சூர்யா அந்த நேரத்தில் அவனுக்கு ஒரு போன் கால் வந்தது பிரீத்தியின் சகோதரன் சதீஷ் அவனை அழைத்து இருந்தான் சூர்யா ஒரு சிறப்பு திச்சுட்டு வர உனக்கு ரெண்டு நாள் வேணுமாடா எங்க அக்காக்க கல்யாணம் பண்ணி வச்சாம் பாரு எங்க அப்பா அவன சொல்லணும்டா அதை கேட்டு எரிச்சல் அடைந்த சூர்யா சதீஷ் கொஞ்சம் பார்த்து பேச எனக்கு இன்னைக்கு பர்த்டே அத கூட நிம்மதியா கொண்டாட விடாம நீ உங்க அம்மாவை ஏன் என்ன பாடா படுத்துறீங்க ஒரு வயசுக்கு மேல பர்த்டேங்கிறது கோடி கோடியா சம்பாரிச்சவனும் வாழ்க்கையில சாதிச்சவனும் கொண்டாடுறதுரா நீ ஏன் எங்க வீட்ல வெட்டியா ஓசி சோறு சாப்பிட்டுக்கிட்டு இருக்க உனக்கு எதுக்குற அந்த பர்த்டே கொண்டாட்டம் ஒழுங்கா போய் செருப்பை தைச்சிட்டு வா சோத்துல இன்னைக்கு ரெண்டு தொண்டு எக்ஸ்ட்ரா போட சொல்றேன் எலும்ப இல்ல நாலு தொண்டா போட சொல்லிட்டா போதுமா பர்த்டே கிஃப்ட் என்று அசிங்கப்படுத்திவிட்டு சதீஷ் காலை கட் செய்ய சூர்யா தனது மாமியாரின் செருப்பை எடுத்து கோபத்தில் தூக்கி எரிய நினைத்தான் ஆனால் சுதாரித்துக் கொண்டான் இது இங்கே இருக்கட்டும் நான் சரிங்க தம்பி என்று அந்த பூக்கடைக்காரரை பார்த்து சொல்லிவிட்டு பிரீத்தியை பார்க்கும் உற்சாகத்தில் பார்க்கிங் ஓரமாக பைக்கை நிறுத்திய சூர்யா திரும்பி நடப்பதற்குள் அந்த பைக்கில் வந்து மோதிய ஒரு கார் காரை விட்டு வெளியே வந்த பிரீத்தியின் நண்பன் தேவா தன் தவறை மறைப்பதற்கு சூர்யாவை கோபமாக திட்ட ஆரம்பித்தான் டெய் கண்ணு தெரியாத கபோதி உன் குப்ப பைக்க பார்க் பண்றதுக்கு ஏன் பார்க்கிங் தான் கிடைச்சதா உன்னால என் வண்டி வர ஸ்கிராச் ஆயிடுச்சா பரதேசி என்று தேவா கத்த சூர்யாவுக்கு கோபம் கொந்தளித்தது இங்க பாருங்க பார்த்து பேசுங்க எடுக்க சொன்னா எடுக்க போறோம் அதுக்கு வந்து இடிப்பீங்களா ஆக்சுவலா இங்க கோவப்பட வேண்டியது நானு என்று சொன்ன சூர்யாவை மேலும் கீழும் கேவலமாக பார்த்த தேவா கோவப்பட்டுதான் பாரு பார்க்க பரதேசி மாதிரி இருக்க உன்னெல்லாம் எவண்டா உள்ள விட்டது இன்னொரு வாட்டி நான் இந்த இடத்துல உன்னை பார்க்க கூடாது புரியுதா கிளம்புங்கிறது என்று தேவா கடுமையாக பேச தேவாவை முறைத்த சூர்யா தன் முழு கோபத்தையும் அடக்கி கொண்டு ப்ரீத்தியின் கேபினுக்கு செல்ல லிஃப்ட்டில் ஏறினான் என் ஜுவல்லரி காணோம் எங்க போச்சுனே தெரியல காம் டவுன் கண்டிப்பா பேக்லதான் இருக்கும் தேடி நான் எல்லா இடத்துலயும் நல்லா தேடிட்டேன் எங்கேயுமே காணோம் இந்த சூர்யா வேலையா தான் இருக்கும்

திருடன் என்கின்ற பட்டத்துடன் மனமுடைந்து வெளியேறினான் பின்பு பார்க்கிங்கில் பித்து பிடித்தவன் போல் நின்று கொண்டிருந்த சூர்யாவிற்கு கமலம்மாவிடம் இருந்து கால் வந்தது ஹலோ தம்பி எங்க தேடி அந்த செயின் கிடைக்கலப்பா இப்ப என்னப்பா பண்ண போறேன் நீ என்று அக்கறையாக கேட்ட கமலத்திடம் அக்கா எனக்கு தெரியலக்கா என்று பாவமாக கூறினான் சூர்யா ஆ என் தாலி செயின் இருக்குது அதை வேணா வச்சு புதுச் செயின் வாங்கி பொண்ணுக்கு குடுத்திரியா என்று கமலம் அப்பாவியாக சொல்ல சூர்யா திடீரென உடைந்து அழ ஆரம்பித்தான் அதெல்லாம் வேண்டாம் அக்கா நீங்க கேட்டது போதும் நான் பார்த்துக்கறேன் சரி கண்ணு 힛힛. <laughs> சித்தி கோபமாக சேரில் உட்கார்ந்து இருக்க அவளை சுற்றி அவளுடைய தோழிகளும் தேவாவும் நின்று கொண்டிருந்தார்கள் தேவா பிரீத்தியை சமாதானம் செய்து கொண்டிருந்தான் அடம் பிடிக்காத பிரீத்தி செக்கினிக்கணும் அரை மணி நேரம் கூட இல்ல அந்த ஃப்ராடு செயனை வித்திருப்பான் ஆமாம் பிரீத்தி சொன்னா கேளு நமக்கு சைனா விட அமெரிக்கன் டீல் தான் பெருசு அதுக்கப்புறம் வந்து கூட நம்ம அவன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கலாம் டைம் ஆச்சு பிரீத்தி கிளம்பு என்று மூவரும் சமாதானம் செய்த பிறகு அரை மனதோடு சூட்கேஸை எடுத்துக்கொண்டு கிளம்பினால் கோபமாக சொல்ல தேவா மிகவும் வேகமாக தன் முன்னால் நின்று சூர்யாவின் பைக்கை இடித்து தள்ளினார் திடீரென அந்த காரை வழிமறித்து ஒரு ஆட்டோ நிற்க சடன் பிரேக் போட்டு காரை நிறுத்தினான் தேவா திருட்டு நாயே கொடுக்க விடுறேன் செஞ்சிருக்கியா என் பொண்டாட்டிக்கு செயின் வாங்கி கொடுக்க நீ நான் உனக்கு பெருசா ஒண்ணு வச்சிருக்கேன் பாத்தியா பிரீத்தி நீ சேனை திருடிட்டு அவனை தப்பா பேசுறியா உனக்கு எல்லாம் என்ன தகுதி இருக்கு பாத்தியா பிரீத்தி இந்த பிராடு தான் சேனை திருடி வச்சிருக்கோம் பிரீத்தி அதனை ஆச்சரியமாக வாங்கி கொள்ள நீ எந்த டென்ஷனும் இல்லாம ரிலாக்ஸ்டா மீட்டிங் பிரசன்ட் பண்ண ஆல் தி பெஸ்ட் இந்த இத்து போனவங்க கிட்ட எல்லாம் பேசி டைம் வேஸ்ட் பண்ணாத பிரீத்தி ஃப்ளைட்டுக்கு டைம் ஆச்சு தேவா பாய பொத்திட்டு கம்முன்னு இருக்கணும் நான் என் பேசிட்டு இருக்கேன் ஏதாவது சத்தம் வந்தது நீ எதுக்கும் கவலைப்படாத பிரீத்தி நீ இன்னைக்கு கண்டிப்பா யூஸ் போவ பத்திரமா போயிட்டு வா டோன்ட் வரி சூர்யா இவ்வளோ கோவப்பட்டு நான் பார்த்ததே இல்லை எனக்கு அவன் வேற மாதிரி ஒரு ஆளா தெரியறான் டிராஃபிக்கில் அடித்து பிடித்து விமான நிலையத்தை அடைந்தாலும் உள்ளே நுழைந்த பொழுது அந்த ஃப்ளைட் கிளம்பி விட்டது என்கின்ற அதிர்ச்சிகரமான அனௌன்ஸ்மெண்ட் பிரீத்தியின் காதில் கேட்டது எல்லாத்துக்கும் காரணம் அந்த சூர்யா தான் என்று பிரீத்தி புலம்பிக் கொண்டிருக்க நீங்க பிரீத்தி தானே எஸ் உங்க பிளைட் மிஸ் ஆயிடுச்சுன்னு நீங்க வருத்தப்பட வேணாம் மேம் ஆர் குரூப் ஆஃப் கம்பெனிஸ்ல இருந்து உங்களுக்காக ஸ்பெஷல் சார்ட்டர் பிளைட் ரெடி பண்ணியிருக்கோம் வாட் மே ஐ ஹேவ் யுவர் பாஸ்போர்ட் என்று பாஸ்போர்ட்டை எடுக்க முயற்சிக்க அதோடு சேர்ந்து சூர்யா திருடியதாக சொன்ன செயின் வெளியே வர அதிர்ச்சி ஆனால் பிரீத்தி பின் சூர்யா எடுத்த செயினையும் இப்போது கிடைத்த செயினையும் எடுத்து ஒப்பிட்டு பார்த்தாள் எப்படி ரெண்டு செயின் பிரீத்தியின் கையில் உள்ள செயினை பார்த்து வியந்த அந்த அதிகாரி வா மேம் நீங்க தான் அந்த லக்கி கேர்லா இது ஒரு லிமிடெட் எடிஷன் சஃபயர் செயின் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் சூரத்ல ஸ்பெஷல் சார்ட்டர்ட் ஃபிளைட்ல வந்தது இது உங்களுக்காக தான் வந்ததுன்னு தான் தெரியுது இத யார் வாங்குனாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா அது கான்ஃபிடென்ஷியல் மேம் சாரி போர்டிங்க்கு டைம் ஆயிடுச்சு ஷால் வி மூவ் மிஸ்ஸஸ் சூர்யா சக்கரவர்த்தி சூர்யா சக்கரவர்த்தி

ஒரே நிமிஷம் என்ட்ரன்ஸ் கேட் கிட்ட மட்டும் வரியா எதுக்கு கொஞ்சம் அர்ஜென்ட் சீக்கிரம் இருவர் ஏர்போர்ட் என்ட்ரன்ஸுக்கு ஓடி வந்தால் பிரீத்தி அங்கே அவள் பார்த்தது கனவிலும் எதிர்பார்க்காதது சிறுப்பு தைக்க சொன்ன மாமியாரே திடீரென்று எல்லோர் முன்னிலையிலும் மருமகன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டது ஏன் தாலி கூட வாங்கித்தர வக்கில்லாத புருஷன் எப்படி தன் மனைவிக்கு பல கோடி ரூபாய் சாட்டர்ட் பிளைட்டை வாங்கி கொடுத்தான் பென்ஸ் காருக்கு சொந்தக்காரன் ஒரு பிச்சைக்காரனை போல் நடிப்பது ஏன் அவ்வளவு பெரிய யுஎஸ் பிளைட்டே ஒரு பிச்சைக்காரனுக்காக ஏன் நிறுத்தி வைத்தார்கள் லிவ்விங் ரூமுக்குள் பாட்டுக்களை ரசித்தவாறு நுழைந்த வனிதா கண்களை மூடிக்கொண்டு பாட்டு கேட்டபடி சோபாவில் அமர்ந்திருக்கிறாள் மெல்ல உறக்கம் அவளை தழுவ அப்படியே சாய்ந்து பாட்டு கேட்டபடியே தூங்கிப் போனாள் திடீரென்று ஒரு திகிலூட்டும் காட்சி அவள் கனவில் வருகிறது சூர்யா அவளிடம் கத்தியை காட்டி வெறுப்புடன் பேச ஆரம்பிக்கிறான் உனக்கு ஏழை மருமகன்னா அவ்வளவு இலக்காரமா போச்சா இனி நீ உயிரோடு இருந்தாதானே என்ன வேலைக்காரன் மாதிரி நடத்துவ அவன் மேலும் இப்பவே உன்னை கொன்னுடுறேன் அதுக்கப்புறம் நீ என்ன பண்றன்னு நானும் பார்க்கிறேன் என்று ஆத்திரத்தில் கத்த பயத்தில் நடுங்குகிறாள் வனிதா என்ன மன்னிச்சிடுங்க மாப்பிள்ள ப்ளீஸ் என்ன மன்னிச்சிடுங்க, இனிமேல் யாரையுமே கேவலமா அடிமை போல நடத்த மாட்டேன் ப்ளீஸ் என்ன விட்டுடுங்க என்று அவளது அலறல் வீடு முழுவதும் எதிரொலிக்கிறது அப்போது கிச்சனிலிருந்து சூர்யா பதற்றத்துடன் லிவிங் ரூமுக்குள் நுழைகிறான் அத்தை என்ன ஆச்சு எந்திரீங்க என்ன ஆச்சு ஏன் இப்படி பயந்து கத்துறீங்க ஏதாவது பிரச்சனையா என்று கேட்க திடுக்கிட்டு கண் விழிக்கிறாள் வனிதா நிஜத்தில் அமைதியாக நின்று கொண்டிருக்கும் சூர்யாவை பார்க்கிறாள் நடுக்கத்துடன் சுய நினைவுக்கு வந்தவளாய் அதெல்லாம் ஒன்னும் நீ போய் உன் வேலையைப் பாரு என்று சொல்லி நடந்த பயங்கரத்தை மறைத்து அந்த சூழ்நிலையை சமாளித்து விட்டாள் சூர்யா அங்கிருந்து சென்றதும் வனிதாவின் பயம் மீண்டும் அவளைச் சூழ்ந்து கொள்கின்றன மனதுக்குள் அப்பா என்ன ஒரு கொடூரமான கனவு இனிமேல் எதுக்கும் இவன் கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் கனவே இவ்வளவு கொடூரமா இருக்கு ஒருவேளை இது நிஜமா இருந்தா எப்பா நெஞ்செல்லாம் நடுங்குது ஒரு பெருமூச்சுடன் அந்த கனவின் அதிர்ச்சியில் இருந்து மீள முயற்சிக்கிறாள் வனிதா வனிதா கண்ட கனவு பழித்து விடுமா வனிதா கனவில் சூர்யா கொடூரமாக வருவதன் பின்னணி என்ன முழு கதையையும் கேட்டு மகிழ பாக்கெட் எஃப்எம்ஏப்பி டவுன்லோட் செய்யுங்கள் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது